என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். எனக்கு பின்னாக தெரிகின்ற இந்த ஆலயம் இங்கிலாந்து தேசத்தில் உள்ள ஒரு பழமை வாய்ந்த ஆலயம். இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த ஆலயத்தை மக்கள் அதிகமாய் நேசித்து இன்றைக்கும் அங்கே வந்து தேவனை தொழுது கொள்கிறார்கள். இந்த இங்கிலாந்து தேசம் தேவன் மேல் பக்தி கொண்ட ஒரு தேசம், எழுப்புதல் வீரர்களை உருவாக்கின ஒரு தேசம். ஜான் வெஸ்லி போன்ற எழுப்புதல் வீரர்களை உருவாக்கி கொடுத்த மண்தான் இந்த இங்கிலாந்து தேசம். இந்த தேசத்தில் இருக்கிற பழமை வாய்ந்த பல ஆலயங்கள் இன்றைக்கு மூடப்பட்டு கிடக்கின்றன. அவைகள் கிளப்புகளாகவும் மற்றும் பிற தெய்வங்களை வழிபடுகிற ஸ்தலங்களாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த தேசத்திற்காக நாம் பரிதபித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆதியிலே கண்ட அதே எழுப்புதலை இந்த தேசம் மீண்டும் காணும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த தேசத்தில் ஊழியம் செய்வதற்கு தேவன் எங்களை அழைத்து கொண்டு வந்தார். சபைகளில் செய்திகளை வழங்கும் பொழுது தேவன் கிரியை செய்தார். பரிசுத்தாவின் அருள்மாரியை ஊற்றினார். ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கின்றார். நாம் நினைக்கிறோம் தேசத்தை தேவன் கைவிட்டாரோ என்று. இல்லை, ஆண்டவர் இந்த தேசத்தை கைவிடவில்லை. இரத்த சாட்சிகளை உலகமெல்லாம் அனுப்பி கொடுத்த இந்த தேசத்தில் மீண்டும் எழுப்புதல் வரும். ஜெப வீரர்கள், ஜெபத்தின் மேல் தாகம் கொண்டவர்கள், ஆத்துமாக்கள் மேல் வாஞ்சை கொண்ட நீங்கள் இந்த தேசத்திற்காக இன்னும் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். புலம்பலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்து ஓராவது வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை சஞ்சலங்கள் சூழ்ந்திருக்கலாம். சஞ்சலங்கள் சூழ்ந்திருக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்தாரோ என்று நினைக்கிறீர்கள். இந்த புலம்பலில் எரேமியா எழுதி வைத்திருக்கிறார், ஆண்டவர் நம்மை சஞ்சலப்படுத்தினாலும் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இந்த புத்தகத்தை எரேமியா எழுதும் பொழுது தேசம் முழுவதும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை, மக்களெல்லாம் சிறைப்பட்டு போய் அங்கு ஒன்றுமே இல்லாத ஒரு நிலைமை, எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு கிடந்த நிலைமை. எரேமியா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமையில் தான் இந்த வார்த்தை எழுதுகிறார். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் நம்மை சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி திரும்பவும் இறங்குவார். உங்கள் வாழ்வை தேவன் திரும்ப கட்டுவார். நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் நிச்சயமாய் திரும்ப தருவார். இன்றைக்கு நான் உங்களுக்கு தருகிற நம்பிக்கையின் வார்த்தைகள் எரேமியா கொடுத்த வார்த்தைகள். ஆண்டவர் என்றென்றைக்கும் உங்களை கைவிட மாட்டார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். கிருபையுள்ள தேவனே, மகிமையுள்ள ஆண்டவரே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று ஆண்டவரே எரேமியா எழுதின அந்த வார்த்தையின்படியே உங்க பிள்ளைங்களை நீங்க ஒரு நாள் கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. யாரெல்லாம் இன்றைக்கு பாரத்தோடு கண்ணீரோடு என்னை ஆண்டவர் கைவிட்டாரோ, எனக்கு ஏன் இவைகளெல்லாம் நடக்கின்றதா என்று துக்கத்தோடு இன்றைக்கு இந்த நாளை துவங்கி இருப்பார்கள் என்றால், அவர் தமது மிகுந்த கிருபையின்படி மீண்டும் இறங்குவார் என்ற ஒரு நம்பிக்கையின் வார்த்தைகளை அவர்களுக்கு நீர் தந்து அவர்களை பலப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா, அவர்களை பலப்படுத்துங்க. அதே போல உம்முடைய அடியாள் நின்று இன்றைக்கு ஜெபம் செய்கிற இந்த இங்கிலாந்து தேசத்திலே ஆண்டவரே, ஒரு காலத்தில் எழுப்புதலை ஊற்றினீர். இப்பொழுது தேசம் சோரம் போய் இருக்கிற நிலைமையை நீர் பார்க்கிறீர். மீண்டும் இந்த தேசம் உம்மண்டை திரும்பி வரும்படி ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யும்படி ஜெபிக்கிறையா. மீண்டும் ஒரு எழுப்புதல், மீண்டும் ஒரு பரலோக அக்கினி இந்த தேசத்தை சந்திக்கட்டும். கர்த்தருடைய தயவுள்ள கரம் தொடர்ந்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். உங்களுக்கு மீண்டும் இறங்குவார். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.